வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை தீவிரமாக எதிர்த்த தினகரன் வந்து அந்த அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணியோட கூட்டணி வச்சுட்டார். ரெண்டு பேருமே வந்து ராசி ஆகிட்டாங்க. நண்பருங்கிறாங்க, பங்காளிங்கிறாங்க, அண்ணன் தம்பிங்கிறாங்க. இப்படியெல்லாம் இவங்க பேசுகிறது எல்லாமே தேர்தலுக்காக அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டு பேத்துக்குள்ள அந்த பகை இருக்கும், உள்பகை எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வெளியே கை கொடுத்து சிரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணியோட டிடிவி தினகரன் கூட்டணி வச்சது வந்து நிறைய பேர் விரும்பவே இல்லை. அவங்க கட்சியை சேர்ந்தவங்க நிறைய பேர் விரும்பவே இல்லை. எதுக்காக கட்சி ஆரம்பித்தார் டிடிவி தினகரன்? அதிமுகவை மீட்போம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து மீட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் கட்சி ஆரம்பித்தார். வேறு சூழ்நிலை, கால இறுக்கமான ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலை வந்து இவரை வந்து ஒரு இடத்துக்கு தள்ளுது அப்படிங்கும்போது அவர் வேறு வழி இல்லாமல் தான் அதிமுக என்டிஏ கூட்டணிக்குள்ளே போனார். ஆனால் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போனதை வந்து இவங்க சைடில் இருக்கிறவங்க யாருமே விரும்பலை. இப்போ சசிகலாவே விரும்பலை. அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக வந்து அவங்களே வந்து களத்தில் இறங்குறாங்க, நேரடியாக அரசியலுக்குள்ளே இறங்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்குமே அவங்க அரசியலில் வருவேன், நான் பாருங்கள் 2026 மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவேன் அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஒன்றும் பெருசாக பண்ண மாதிரியே தெரியல. இப்போ பிப்ரவரி 24ஆம் தேதி ஜெயலலிதாவோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு அரசியல் மாற்றத்தை சசிகலானால் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு அவங்க தரப்பு ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. என்ன பெருசாக பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தம்பி வந்து திவாகரன் வந்து ஒரு கட்சி வச்சிருக்கிறார். அந்த கட்சியை வந்து அப்படியே புது பொலிவு பெயிண்ட் கீண்டெல்லாம் அடித்து பட்டி டிங்கரிங் பார்த்து அந்த கட்சியை வந்து திரும்பவும் ஒரு புது பொலிவு புத்துயிர் கொடுத்து அப்படியே அது கட்சி மூலமாக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை தாவேக்கோட நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தவெக சேர்த்துக்குமா அப்படின்னா, ஏன்னா அவங்க ஆதரவாளர் செங்கோட்டையன் தான் அங்கே இருக்கிறாரு. அதனால கண்டிப்பாக செங்கோட்டையனோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தினா கண்டிப்பாக அவர் வந்து விஜய்கிட்ட பேசுவார். விஜய்க்கும் சசிகலா வர்றது மிகப்பெரிய ஒரு இதுதான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட செல்வாக்கு அங்கே அதிகரிச்சிச்சுன்னா எப்படி ஜெயலலிதா அவங்க கட்டுப்பாட்டில் இருந்தாங்களோ அதே போல் விஜய் அவங்க கட்டுப்பாட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி தவெக சைடுமே ஒரு பயம் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி மேலே சசிகலாவுக்கு தனிப்பட்ட வெறுப்புகள் இருக்குது. பாஜகவை ரொம்ப நம்பிக்கிட்டே இருந்தாங்க. பாஜக வந்து எப்படியாவது சசிகலா வந்து தேர்தல் நெருக்கத்துக்குள்ளேயோ அதுக்கு முன்னாடியோ வந்து சசிகலாவை கட்சிக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி சுத்தமாக ஒத்துக்கலை. ஓபிஎஸ் சசிகலா இவங்க ரெண்டு பேருமே கட்சிக்குள்ளே எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலும் எதற்காகவும் சேர்க்க முடியாது அப்படிங்கிறதுல ரொம்ப திடமாக இருக்கிறார். காரணம் வந்து அவருக்கான அரசியல் அதிகாரம் பறி போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருக்குது. அதனால தான் அவர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ சசிகலா வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக வந்து களம் இறங்க போகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் கூட கை கோர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எவ்வளோ நெருக்கத்தில் எவ்வளோ சீக்கிரமாக இது கைகூடும், எப்போ வந்து சசிகலா வந்து இது சம்மந்தமாக அறிவிப்பை வெளியிட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சசிகலா வந்து இப்போ வந்து அவங்களுடைய கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எங்கேருந்து கேமை ஸ்டார்ட் பண்ணணும்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து கேமை ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் அவங்க டிடிவி தினகரன்ட்ட வந்து கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தம் டிடிவி தினகரனுக்கு.
டிடிவி தினகரன் வந்து அரசியலில் இருந்து சசிகலாவை புறந்தள்ளிட்டாங்க, யாருமே வந்து மதிக்கலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் காலகட்டத்தில் ரொம்ப மிகப்பெரிய அளவில் வந்து சசிகலா சிறையிலேருந்து வெளியே வரும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் டிராஃபிக் ஜாம் ஆகிற அளவுக்கு ஒரு கும்பலை நெருக்கடியை ஏற்படுத்தி எல்லாருமே திரும்பி பார்க்க வச்சாங்க. சசிகலாவுக்கு இவ்வளோ பெரிய மாசு இருக்கா அப்படின்னு கேட்க வச்ச ஒரு டிடிவி தினகரன் தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அது யாருமே அதிமுகலேருந்து யாருமே போய் அவங்கள போய் சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார். ஆனால் அதெல்லாம் தாண்டி சசிகலாவுக்கான ஒரு மாசை ஏற்படுத்தினார். அப்பயே அரசியல் களத்தில் இறங்கியிருக்கணும் 2021. ஆனால் இறங்கலை. ஆனால் 2021 வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து சசிகலா தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் மட்டுமே பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கி இந்த நிலைமையில் இருக்காது, கொஞ்சம் அப்படியே சூப்பராக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் நினைக்கிறார். ஆனால் அப்போ என்ன செஞ்சுட்டாங்க, நான் அதிமுகவுக்கு எதிராகவும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் சரி பேச மாட்டேன், அரசியல் வந்து ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. அதுதான் டிடிவி தினகரனுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம். நம்ம எவ்வளவோ செலவு பண்ணி எவ்வளவோ கும்பலை கொண்டாந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பெல்லாம் கொடுத்தோம். ஆனால் நம்மளை மதிக்காமல் நமக்காக பிரச்சாரம் பண்ணாமல் ஏதோ ஒரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு இதற்காக இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்தார். இப்போ வந்து இவங்க அரசியலில் தீவிர அரசியலில் களம் காண போகிறேன், 2026 தேர்தலில் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்க அப்படின்னு செய்தியாளர் சந்திப்பில் சொன்னாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க அது தாவேக்கோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த கட்சியை சேர்ந்தவங்கள வந்து ஒரு சில நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமங்கலத்தை சேர்ந்த ஜீவிதா நாச்சியார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, திடீர்னு சசிகலாவை போய் பார்க்குறாங்க. சந்திப்பு நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ். என்னாச்சு, ஏன் ஜீவிதா நாச்சியார் அங்கே போகிறாங்க, அவங்க போய் பார்க்கக்கூடாது, நம்மள்ட்ட எந்த விதமான ஒரு நாலேஜும் இல்லாமல் அவங்க போய் சந்திக்கிறது தப்பு ஆச்சே. இப்போ அதிமுக பாஜகவுக்கு எதிராக அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, அவங்கள போய் இவங்க ஏன் சந்திக்கிறாங்க, நம்ம என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம், நம்மள்ட்ட வந்து அவங்க ஆலோசனை பண்ணிட்டு தானே போய் சந்திச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோபம் அவங்களுக்கு இருந்தது. ஜீவிதா நாச்சியாருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். அவங்க திருமங்கலம் தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக குக்கர் சின்னம் சார்பாக போட்டி போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க மைண்டில் இருந்துச்சு. அந்த களத்தில் இறங்கி அவங்களும் வேலை பார்த்தாங்க. ஆனால் திடீர்னு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிமுக என்டிஏ கூட்டணியோட கூட்டணி வச்சது பிறகு அங்கே உதயகுமாருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. உதயகுமார் திரும்பவும் வந்து அந்த தொகுதியில் போட்டி போடுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமக்கான வாய்ப்பு இல்லை. நமக்கான வாய்ப்பை வந்து டிடிவி தினகரனால் ஏற்படுத்த முடியாது. அந்த தொகுதியை கேட்கவும் முடியாது, உதயகுமார் விட்டு கொடுக்கவும் மாட்டார். ஜீவிதா நாச்சியார் எங்கே போய் போட்டி போடுவாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக? அதனால் தனக்கு பழக்கமான ஒரு தொகுதியில் போட்டி போடணும் அப்படின்னா கடைசி நேரத்தில் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு யோசனை பண்ணி சசிகலாவை போய் நேரடியாக சந்திக்கிறாங்க. இது வந்து ஜீவிதா நாச்சியாரை சந்திச்சாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சசிகலா சந்தித்த ஒரு காரணத்தினால டிடிவி தினகரன் ஜீவிதா நாச்சியாரை கட்சியை விட்டு விளக்குனாரு அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு கோணத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து டிடிவி தினகரன் ஏற்பாடாக கூட இருக்கலாம். ஏன்னா உதயகுமார் போன்ற நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் சசிகலாவை முதற்கொண்டு கடுமையான விமர்சனங்கள்லாம் பயங்கரமாக பண்ணார். அவருக்கு வந்து இப்போ வந்து சீட்டு கொடுக்க முடியாது. திருமங்கலம் தொகுதியில் டிடிவி தினகரனுக்கு ஜீவிதா நாச்சியாருக்கு தொகுதியை ஒதுக்க மாட்டாங்க, ஒதுக்கி கொடுக்கவும் முடியாது. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் டிடிவி தினகரனே வந்து ஜீவிதா நாச்சியாரை நீங்கள் போய் சசிகலாவை சந்திங்கன்னு சொல்லிட்டு இப்படி மறைமுகமாக கட்சியை விட்டு நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி அதிமுக வட்டாரத்தில் சிலர் சந்தேக கண்ணோட்டத்தோட டிடிவி தினகரனை பார்க்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டியில் மாணிக்கம் ராஜா இவர் வந்து இந்த தடவை வந்து கண்டிப்பாக அவர் போட்டி போடுவேன்னு சொல்லியிருக்காரு. சட்டமன்றத்தில் இவர் வந்து டிடிவி தினகரன் இந்த தடவை போட்டி போடலை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால மாணிக்கம் ராஜா வந்து கோயில்பட்டி தொகுதியில் போட்டி போடுவார். இப்போது என்டிஏ கூட்டணியில் அவர் இருக்கிறனால எடப்பாடி பழனிசாமி அந்த அதிமுகவை சேர்ந்த கடம்பூர் ராஜு தான் திரும்பவும் அங்கே போட்டி போடுவார். கடந்த முறை கடம்பூர் ராஜை எதிர்த்து தான் டிடிவி தினகரன் போட்டி போட்டு தோல்வி அடைஞ்சார். அவருக்கு வந்து இப்போ வந்து மாணிக்கராஜாவுக்கு அந்த இடத்துல கண்டிப்பாக சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படிங்கும்போது அவர் ஏன் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. அவர் வந்து டிடி தினகரன்ட்ட போய் பேசி பார்த்தாரு, ஒன்றும் முடியல. சரி இனிமேல் இங்கே இருக்கிறது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிட்டாரு, திமுகவுக்கு பக்கத்து போயிட்டார். திமுகவில் வந்து சீட்டு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா திமுகவிட்ட அந்த வாக்குறுதி கொடுத்த பிறகு தான் அவங்க கூட்டணிக்குள்ளே கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, சசிகலா ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது உறவினர் யாருமே பெருசாக சப்போர்ட் பண்ணலை, கட்சிக்காரங்களும் சப்போர்ட் பண்ணலை. அவங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தன்னோட சித்தியோட மன வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்டு டிடிவி தினகரன் செயல்பட்டார். ஆனால் இன்றைக்கி டிடிவி தினகரனுக்கு எதிராக தான் சசிகலா வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ கட்சியை விட்டு விலகி போகிறவங்க பதவிக்காகவும் ஆசைக்காகவும் அவங்களுடைய எதிர்பார்ப்புக்காகவும் தான் இருக்கிறாங்க. கூட்டணி வைக்கணும்னு சொல்கிறாங்க. கூட்டணி வைக்கிறோம், கூட்டணி வைக்கும்போது கூட்டணி எந்த தொகுதியை ஒதுக்குதோ அந்த தொகுதிக்குள்ளே இவங்க போட்டி போடணும், இவங்க எதிர்பார்க்குற தொகுதிக்குள்ளே நம்ம போட்டி போட முடியாது அப்படிங்கிறது இருக்கும்போது அவங்க கட்சி மாதிரி போகிறாங்க. இது வந்து கட்சிக்கு நல்லதில்லை, அவங்களுக்கும் நல்லதில்லை. பதவி ஆசை அவங்கள வந்து பாடாப்படுத்துது. விசுவாசம்னா என்ன அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, டிடி தினகரனுக்கு விசுவாசம் இருக்கா? அவரை நம்பி தானே கட்சிக்குள்ளே நிறைய பேர் வந்து சேர்ந்தாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தானே செயல்படணும்னு சொன்னாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து மீட்போன்னு தானே சொன்னார். அதை நம்பி தானே அவர்கிட்ட போய் சேர்ந்தாங்க. அப்படி சேர்ந்த தொண்டர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு என்ன இக்கட்டான ஒரு சூழ்நிலை, நிர்பந்தம் எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் நீங்கள் அந்த உங்களை நம்பி வந்த அந்த தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன பெருசாக பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. அவங்க எதிர்பார்ப்புக்கு மீறி தானே நீங்கள் செயல்பட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து டிடி தினகரனை எதுவும் பேசலை, டிடிவி தினகரன் சசிகலாவை பற்றி எதுவுமே பேசுறதில்ல. ஆனால் சசிகலா ஒரு அரசியலை முன்னெடுப்பு எடுத்து செயல்படுறாங்க. முதல்ல டிடி தினகரன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது வந்து அதிமுக பாஜக கூட்டணிகளை பெருசாக சலசலப்பை ஏற்படுத்தாது, சசிகலா பெருசாக ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நம்புகிறாங்க. சசிகலாவுக்கு வந்து அரசியல் அனுபவம் இருக்குது. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் அந்த அனுபவத்தை வச்சு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே இருந்துகிட்டே இருக்குது. சசிகலானால என்ன செய்ய முடியும்? சசிகலா வந்து அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கு சதவீதத்தை சேதாரப்படுத்த முடியுமா? முடியும். ஓரளவுக்கு வந்து அவங்க வந்து தாவேக்கோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்களில் ஓபிஎஸோட இணைந்து செயல்படும் போது கண்டிப்பாக அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணிக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. டிடிவி தினகரன் சசிகலா மோதல் தான் இப்போ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரெண்டு பேருக்கு மேலே நடக்குது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலும் சரி, சசிகலாவோட ஆதரவாளர்கள் ஒரு சைடும் சரி, சமூக வலைதளத்தில் ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு அவங்க கூட்டணிக்கு எதிரான ஒரு பேச்சை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பாஜக சசிகலாவை அதிமுகக்குள்ளே கொண்டு வரேன்னு சொன்னாங்க, கொண்டு வரல. ஓபிஎஸ்ஸையும் அதிமுகக்குள்ளே கொண்டு வரேன்னு சொன்னாங்க, கொண்டு வரல. இப்போ எல்லாருமே அதிருப்தியில் தான் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொண்டு வந்து அதிமுகக்குள்ளே இவங்களை இணைக்கிறனால அதிமுக பலப்படுறதுனால தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருமா? வளர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அதனால தான் வந்து அவங்க ஒருங்கிணைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.